ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் இன்று அசர் தொழுகை, செவ்வாய்க்கிழமை அசர் தொழுகை முடிந்து ஹலீல் இப்ராஹிம் ஸ்ட்ரீட் வந்துட்டோம். ரொம்ப ரசான வீதி ஸ்ட்ரீட்டு, ஏராளமான அப்பார்ட்மெண்ட்டு, லாட்ஜுகள் இருக்கக்கூடிய இடம். இதை தான் அனைவர்களும் புக் செய்து தனிப்பட்ட முறையில் குரூப் வழியாக எல்லோரும் உம்ராக்கு புக் பண்ணக்கூடிய மிக முக்கியமான வீதி தான் ஹலீல் இப்ராஹிம் ஸ்ட்ரீட். அந்த வழியாக தான் போயிட்டுருக்குறோம். பெரிய அப்பார்ட்மெண்ட்டு, பெரிய லாட்ஜு, நல்ல சௌகரியங்க. மக்கா பக்கத்தில் உள்ள ஸ்ட்ரீட்டு, பெரிய ஸ்ட்ரீட்டு, முக்கியமான ஸ்ட்ரீட். அல்ஹம்துலில்லாஹ், நல்ல கூட்டம், நல்ல பிஸியான ஒரு இடம். இதில் தான் பிளாட்ஃபாரத்தில் நிறைய தொப்பி, தஸ்பி, முசல்லா, இன்னும் பல பொருட்கள் அனைத்தும் விற்பாங்க. பஜார் மாதிரி நல்ல பிஸியாக இருக்கும். என்ன பொருள் வாங்கணுமோ எல்லா பொருளும் கிடைக்கும். பணம் தான் வேணும். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இப்படிப்பட்ட பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்கள்லாம் இந்த வீதியில் எவ்வளோ தியாகம் கொடுத்து எவ்வளோ சிரமத்துக்கு மத்தியில் இப்போ சொகுசான வாழ்க்கை நம்மெல்லாம் வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் தொழுகை நேரம் வந்த உடனே அப்படியே போட்டு போயிடுவாங்க, பள்ளிவாசலில் போட்டு போயிடுவாங்க. யாரும் ஒரு பைசா எடுக்க மாட்டாங்க. யாருமே மணு பைசா கிடந்தாலும், பைசா கிடந்தாலும், ரூபா கிடந்தாலும் போலீஸ் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. இப்படி கொடுக்குறவங்க எடுத்து கொடுப்பாங்க. ஆனால் அரைமொழி தெரியணும். தெரியாமல் எக்கத்தக்க பேசணும்னு சொன்னால் அவங்க பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அதனால் போலீஸை அதை எடுத்துக்கொண்டு அதை யார்கிட்ட கொடுக்கணுமோ கொடுத்துருவாங்க. அல்ஹம்துலில்லாஹ், பிஸியான ஒரு ஸ்ட்ரீட்டு. தொழுது அசர் முடிஞ்சு எல்லாம் அவங்கவுங்க லாட்ஜுக்கு வந்துட்டுருக்காங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இன்னும் அடுத்த நாள் நேரமெல்லாம் மதீனா முனவராக்கு போயிட்டுருப்போம். அசர் நாளைக்கு லுஹர் சாப்பிட்டுக்கு அப்புறம் தான் மதீனாக்கு போகலான்னு மஷூர் ஆகிருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், மக்கா பிரியா வண்ணம் பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை நாளைக்கு. அல்லாஹ் எல்லோருடைய அனைத்து உம்ராக்களையும் கபூல் செய்து, தவாப்பில் கபூல் செய்து, தான தர்மம் கபூல் செய்து, தொழுகைகள் கபூல் செய்து, அதன் மூலமாக ஹஜ்ஜி அல்லாஹ் நசீபாக்கி தருவானா.
எல்லா துவாக்களையும் அல்லாஹ் ஒப்புக்கொள்வானாக. துவா செய்ய சொன்ன அனைவருடைய துவாக்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கும் அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பானாக. உம்ரா, ஹஜ்ஜு, வர்க்கத்துக்கு, நோய் நொடிக்கு, பொருளாதாரத்துக்கு, அனைத்துக்கும், குமர காரியங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்க சாலிகான குழந்தைக்காக வேண்டி, வீடு இல்லாதவங்க வீடுக்காக வேண்டி, வியாபாரத்துக்காக வேண்டி, அனைத்து தேவைகளுக்காக வேண்டியும் துவா செய்ய சொன்ன அனைத்து மக்களுக்கும் மஹல்லாவாசிகளுக்கும் அல்லாஹ்வே எல்லா துவாக்களையும் ஏற்றுக்கொண்டு அவங்களுடைய எல்லா அவங்களை மன்னித்து அவங்களுக்கு இந்த பாக்கியத்தை இந்த உரிவான. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வ மக்ஃபிரத்துஹு வ ஜன்னத்துஹு.